இந்தியாவின் புதிய நகர்வு ஸ்ரீலங்காவை தத்தெடுக்கும் அளவுக்கு சென்றிருக்கிறதா, இல்லை தத்தெடுத்து விட்டதா? இந்தியாவின் இன்றைய ஒவ்வொரு நகர்வுகள் எல்லாமே நாட்டிற்கு நன்மை பயக்கும் பொருட்டும் நாட்டிற்கு லாபம் ஈட்டும் பொருட்டும் தான் செயல்படுகிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போது இந்தியா ஸ்ரீலங்காவில் $6 மில்லியன் செலவு செய்திருக்கிறது. இதன் பின்னணியில் பல ராஜதந்திரங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதோடு இந்தியாவிற்கு பயன் தரும் கோபால்ட் எனும் கனிமப் பொருளையும் கண் வைக்கிறது இந்தியா என்று சொல்கிறார்கள். முன்பு நாம் சரியான நேரத்தில் சரியானபடி எதிர்கொள்ளாததால் அல்லது செயல்படாததால் நாம் இன்று எதிர்கொள்ளும் பிரச்சனையும், ஆனால் அதையும் மீறி இந்தியா இன்று பிற நாடுகளையும் நமது வளர்ச்சிக்காக பயன்படுத்த செய்யும் நுணுக்கமான நகர்வுகளையும் தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். அப்படி நமது பக்கத்து நாடான ஸ்ரீலங்காவையும் துணைக்கு அழைத்து நமது வளர்ச்சியில் பங்காளியாக்கி நாம் வளர்வதற்கு என்ன செய்யப்போகிறது இந்தியா என்பதைத்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம், பேசப்போகிறோம். வாருங்கள். மேரிடைம் ரெஸ்கியூ கோஆர்டினேஷன் சென்டர் என்ற ஒரு அமைப்பை அல்லது மையத்தை ஸ்ரீலங்காவில் இந்தியா அமைத்திருக்கிறது. தற்போது காலநிலை கண்காணிப்பு, பாதுகாப்பு விவரங்கள் ஒளிபரப்பவும் தான் இதை நிறுவியிருக்கிறார்கள் இதற்காக என்று சொல்கிறார்கள். இந்தியா இதற்காக செலவழித்த தொகை எவ்வளவு தெரியுமா? 6 மில்லியன் அமெரிக்க டாலர். இது இந்தியாவின் செயல்பாடுகளை ஸ்ரீலங்காவில் நிலைநிறுத்தும் பொருட்டுதான் இருக்கும் ராஜதந்திரத்தின் பிரதிபலிப்பாகத்தான் இதை செய்திருக்கிறது. ஆனால் இது மட்டுமல்ல இந்தியாவின் நோக்கம். ஸ்ரீலங்காவின் கடலோரங்களில் கொட்டி கிடக்கும் கனிமமான கோபால்ட்டை அகழ்ந்தெடுக்கும் அனுமதி பெறும் நோக்கமும் இதற்குள் ஒளிந்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் சமீபத்தில் இலங்கையில் விஜயம் செய்ததெல்லாம் சும்மா இல்லை. கௌரவமான பல விஷயங்கள் அதற்குள் ஒளிந்திருப்பதாக சொல்கிறார்கள். அதோடு ஸ்ரீலங்காவுடனுடைய வெளியுறவு தொடர்பான நகர்வுகள் அனைத்தும் சிறப்பும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்கிறது. இலங்கையுடனான உறவை மேம்படுத்தி திடப்படுத்துவதுடன் இந்தியாவின் ஆளுமை இந்திய பெருங்கடலில் இருக்க வேண்டும் என்ற நோக்கிலான indiavin nagarvuகளில் ஒன்று என்பது மட்டுமல்ல, ஸ்ரீலங்காவின் கடலோர கோபால்ட் கனிமங்களும் எடுக்க வேண்டும் என்ற திட்டமும் இந்தியாவிற்குண்டு. இந்த திட்டம் மிக சிறப்பு வாய்ந்ததும் இரு நாடுகளுக்கும் நன்மை தரக்கூடியதும் என்பதும் கவனிக்கத்தக்கது. இங்கு கொட்டி கிடப்பதாக சொல்லப்படும் கனிமமான கோபால்ட் ப்ளூ என்னும் கனிமம் மிக பயன்பாடும் தேவையும் இன்றியமையாததுமாகிறது இன்றைய காலகட்டத்தில். இது காந்தங்கள் தயாரிக்க பயன்படும் கிளாஸ், செராமிக், மைகள், பெயிண்டுகள் போன்றவற்றுக்கு வண்ணங்கள், நீல நிற கருநீல வண்ணங்கள் அளிப்பதற்கும் இந்த கனிமம் சேர்க்கப்படும். அதோடு மிக முக்கியமாக சொல்லப்படுவது ரீசார்ஜ் செய்யும் பேட்டரிகள் எல்லாம் பயன்படுத்தப்படும் கனிமம்தான் இந்த கோபால்ட்.
அதிவேகமாக நமது நாடு வாகனங்கள் மற்றும் எந்திரங்கள் மின்சாரமயமாக்க எடுக்கும் முயற்சிகளுக்கு இந்த காலகட்டத்தில் கோபால்ட் ஒரு தவிர்க்க முடியாத இன்றியமையாத பொருளாகிறது. ஏனென்றால் சேமித்து பயன்படுத்தும் சக்தி என்ற வகையில் மின்சாரத்திற்கு மிக முக்கிய பங்குண்டு. அதிலும் மின்சாரத்தை சேமித்து வைக்கப்படும் மின்கலமான பேட்டரிக்கு முக்கிய பங்குண்டு. உலகளாவிய பயன்பாடும் இந்த பேட்டரிக்கு அதிகரித்து வருகிறது, தேவையும் அதிகரித்து வருகிறது. ஆக இந்த பேட்டரிக்குள் பயன்படுத்தப்படும் கனிமத்தில் முக்கிய பங்கு வகிப்பது இந்த கோபால்ட் என்பதும் தான் இங்கு அதிக கவனம் இருக்கிறது. இதை அடையத்தான் இந்தியா முயற்சிக்கிறது. இதையெல்லாம் மனதில் வைத்துத்தான் MRCC எனும் மையத்திற்கு முக்கியத்துவம் இந்தியா அளித்திருப்பது. MRCC என்பது மேரிடைம் ரெஸ்கியூ கோஆர்டினேஷன் சென்டர் தான்.
இந்திய பெருங்கடலை முழுக்க முழுக்க இந்தியாவின் ஆளுமைக்குள் கொண்டு வருவதற்கு ஸ்ரீலங்காவின் நட்பையும் நாடுவது இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும்.
கடலின் அடியிலுள்ள கனிமம் மற்றும் அனைத்திற்குமான உரிமை பெற வேண்டி ஸ்ரீலங்கா 2009 விண்ணப்பித்து முயற்சி செய்கிறது. இந்த சர்வதேச கடல் பயன்பாடு மையமான இன்டர்நேஷனல் சீபெட் அத்தாரிட்டியின் அனுமதிக்காக இலங்கை காத்திருக்கிறது. இந்தியா முதலில் இதை தடுத்ததாக சொல்கிறார்கள். ஆனால் ஸ்ரீலங்காவிற்கு கிடைக்கப் போகும் பயன்களை நினைத்தோ அல்லது சர்வதேச அரசியலில் ஏற்படும் அழுத்தங்கள் காரணமாகவோ இந்தியா பின்பு பின்வாங்கியது என்று சொல்லப்படுகிறது. இந்த பின்வாங்கியதுதான் இன்றே இந்தியா எதிர்கொள்ளும் பெரிய தலைவலியாக மாறியிருக்கிறது என்பதும் இங்கு கவனிக்க வேண்டும். ஸ்ரீலங்காவின் அரசியலை கவனித்தால் ஒன்று புரியும். அமெரிக்காவும் அமெரிக்காவுடன் துணை நிற்கும் இணை துணை நாடுகளும் சீனாவுக்கும் நடுவிலுள்ள சர்வதேச
அரசியலில் விழி பிதுங்கி நிற்கிறது ஸ்ரீலங்கா என்பது நன்கு விளங்கும்.
விழி பிதுங்கி நிற்கிறது ஸ்ரீலங்கா என்று தான் சொல்ல வேண்டும். அதை நாம் புரிந்து கொள்ளவும் முடியும். சீனாவும் இலங்கையை விடுவதாக இல்லை. சீனாவின் ஆராய்ச்சி கப்பல்கள் அடிக்கடி தங்கள் நிலையை உறுதிப்படுத்துவதற்காக கொலம்போ துறைமுகத்தை
பொருளாதார ரீதியாக இலங்கைக்கு உதவுவது போல உதவி அதை கையகப்படுத்தி தற்போது அதை தன் தேவைக்கும் தன் விருப்பத்திற்கும் ஏற்றபடி பயன்படுத்துகிறது.
அதை அடிக்கடி பயன்பாட்டுக்கும் கொண்டு வருகிறது. இதை பல முறை இந்தியா எச்சரித்தது. இந்தியா அமெரிக்காவுடன் சேர்ந்து வன்மையாக எதிர்க்கவும் கண்டிக்கவும் செய்தது. ஆராய்ச்சி கப்பலுக்கு ஒரு வருடம் மோனிட்டோரியம், அதாவது ஒரு வருட தடை ஏற்படுத்தவும் முடிவு செய்தது. இதுபோன்ற சீனாவின் அடிக்கடி உள்ள இந்த ஸ்ரீலங்கா விசிட் காரணமாகத்தான் இந்த தடை போடும் அளவுக்கு யோசிக்கும் அளவுக்கு இந்தியாவை அமெரிக்காவையும் கொண்டு வந்தது. இப்படி சர்வதேச அரசியலில் நெருக்கம் ஏற்படுகிறது ஸ்ரீலங்காவுக்கு. இந்தியா இந்திய பெருங்கடலில் ஆளுமை செலுத்த வேண்டியது இந்தியாவின் அவசியமும் தேவையுமாகிறது. ஆக இந்தியா அதற்கான பக்கத்து நாடுகளில் சிறு குறு நாடுகளிடம் நட்புறவை பலப்படுத்த முயற்சிக்கும் போதுதான் சமீபத்தில் மாலத்தீவில் வந்த பிரச்சனைகளும் அதில் சீனா புகுந்து விளையாடியதும் எல்லாம் அனைவரும் தெரிந்ததுதான். இருந்தாலும் இந்தியா ஒருபோதும் பின்வாங்கவோ அதன் செயற்பாட்டில் பின்தங்கவோ இல்லை. அதற்கான எல்லா வேலைகளையும் அடிப்படையில் அது செய்து கொண்டேதான் இருக்கிறது. மட்டுமல்ல, முன்னேறி கொண்டு தான் இருக்கிறது என்பது ஒரு பக்கம்.
இப்படி ஆளுமை செலுத்தி பக்கத்து நாடுகளுடனான நட்புறவை பயன்படுத்தி அல்லது பலப்படுத்துவது மட்டுமல்ல, சீனாவின் ஆராய்ச்சி கப்பலின் நோக்கங்களையும் இந்தியாவிற்கு அறிய வேண்டும் என்பதற்காக கடலோர கண்காணிப்பை மிக நுணுக்கத்துடன் செய்ய நடவடிக்கைகளும் மேற்கொண்டிருக்கிறது என்பதும் இங்கு நாம் கவனிக்க வேண்டும். ஆழக்கடலிலிருந்து கனிமம் எடுப்பது பற்றிய முயற்சிகள் எல்லாமே ஆரம்பகட்ட நிலையில்தான் இருக்கிறது. இன்னும் அவை செயல்முறையிலோ செயல் வடிவமோ பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் அவற்றுக்கு பல தடைகளும் பல அனுமதிகளும் எல்லாம் கடந்து செல்ல வேண்டும். 2021 ஆழ்கடல் ஆராய்ச்சிக்காக இந்தியா டீப் ஓஷியன் மிஷன் என்ற ஒன்றை ஆரம்பித்தது. இதற்காக $500 மில்லியன் செலவழித்தது. 2023 தான் இந்த திட்டத்தின் கீழ் என்ன நோக்கம் என்பது பற்றிய விவரத்தை பற்றி ஒரு பகுதியை சிறிது சிறிதாக வெளியே கொண்டு வந்தது இந்தியா. கடலோரத்திலிருந்து பாலிமெட்டாலிக் நூடுல்ஸ்கள் அகழ்ந்தெடுக்கும் நோக்கத்துடன் ஆழ்கடல் அகழ்வாராய்ச்சியை விரிவாக்கம் செய்யவும் ஆராய்ச்சி செய்யவும் உள்ள திட்டத்திற்குத்தான் முன்னுரிமை அளிக்கிறது இந்தியா. அதாவது பெருங்கடல்களின் வண்டல் மூடிய பள்ளத்தாக்கு சமவெளிகள் காணப்படும் கடலின் நீரின் அடியில் என்று சொல்கிறார்கள். இவற்றை பாலிமெட்டாலிக் முடிச்சுகள் அல்லது நூடுல்ஸ் என்று சொல்கிறார்கள். இது இரும்பு ஆக்சி ஹைட்ராக்சைடுகள் மற்றும் மேங்கனீஸ் ஆக்சைடுகளையும் கொண்டு நிறைந்திருக்கும் என்று சொல்கிறார்கள். இதற்குள் இதை பிரித்தெடுக்க வேண்டும். இதற்குள் நிக்கல், கோபால்ட், தாமிரம், டைட்டானியம் போன்ற அரிய வகை கனிமங்கள் அல்லது தனிமங்கள் கலந்திருக்கும் என்று சொல்கிறார்கள். சில வகை உலோகங்களும் இவற்றில் கலந்திருக்கும் என்று கருதப்படுகிறது. இது கடலடியில் பல ஆயிரம் அல்லது பல லட்சம் டன் கணக்கில் இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். இது கொட்டி கிடப்பதாக சொல்கிறார்கள் இந்த இந்திய பெருங்கடலின் மத்தியில். ஆனால் தற்போது கோபால்ட், லிதியம், மேங்கனீஸ் போன்ற கனிமங்கள் உலக அளவில் டிஸ்ட்ரிபியூட், அதானது சப்ளை செய்பவர்கள் யார் என்று கேட்டால் 70% சப்ளை செய்வதும் சீனாவில் இருந்து தான் செய்கிறது. சீனாக்காரர்கள் தான் செய்கிறார்கள். அவர்கள் 70% தங்கள் நாட்டிலிருந்து உலக தேவைக்கான இந்த கனிமப் பொருட்களை ஏற்றுமதியும் செய்கிறார்கள். 2070க்குள் நெட் ஜீரோ எமிஷன் என்ற இலக்குடன் செயல்படும் இந்தியா தூய்மையான எனர்ஜி தயாரிப்புகளை முயற்சிக்கு துரிதப்படுத்துகிறது.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு குந்தகம் விளைக்கின்ற எந்த செயலையும்
எதுவுமே செய்யக்கூடாது, ஜீரோ அளவில் தான் இந்தியாவிலிருந்து இருக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் இந்தியா செயல்படுகிறது. இதற்காகத்தான் மின்சாரத்திற்கும் மின்சார வாகனங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. அதற்கான படு முயற்சியில் படு வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கும் இந்தியாவிற்கு இந்த மின்கலன்கள், அதாவது பேட்டரி தயாரிக்கும் இந்த முறைகளும் அதற்கான ரா மெட்டீரியலான மூலப்பொருளும் மிக அவசியம். அதனால் தான் இந்த மூலப்பொருட்களை நோக்கி அடியெடுத்து வைக்கிறது. ஆனால் இது கடலில் கொட்டி கிடப்பதால் தான் இந்தியா இதில் கண் வைக்கிறது. ஆனால் இங்கே பிரச்சனை இலங்கையின் கடற்பகுதியும் இந்தியாவின் கடற்பகுதியும் தான். சரி, அதை பற்றி சிறிது பார்ப்போம். ஒரு நாட்டின் கடல் எல்லை என்பது அந்த நாட்டின் கடல் ஓரமும் அதோடு கடல் நீர்மட்டத்தின் அடிவரை உள்ள பகுதியும் தான். ஆனால் 200 நாட்டிக்கல் மைல் வரை உண்டு என்று சொல்வதும் உண்டு. ஏனென்றால் இதிலும் ஒரு சில நாடுகள் வெற்றி பெற்று சில நாடுகளின் கரையோரங்களிலிருந்து சுமார் 200 நாட்டிக்கல் மைல் வரைக்கும் அவர்களுக்கு கடல் எல்லை உண்டு என்று சொல்பவர்களும் உண்டு. அப்படி சாதித்தும் இருக்கிறார்கள். இந்த 200 நாட்டிக்கல் மைல்கள் தூரத்திற்கிடையில் சர்வதேச கப்பல்கள் சுதந்திரமாக செல்ல இயலும் என்றாலும் இதுபோன்ற அகழ்வாராய்ச்சி செய்வதற்கோ அகழ்ந்து எடுப்பதற்கோ உரிமை கொடுக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் அவர்களுக்கு இல்லை என்று சொல்கிறது இந்த உரிமை. அதானது கான்டினென்டல் செல்ஃப் என்கின்ற எல்லை சம்பந்தமான கருத்து வேறுபாடுகள் பக்கத்து பக்கத்து இரு நாடுகளுக்கு கடல் எல்லையை பிரிப்பது சம்பந்தமாக இருந்தால் ஐக்கிய நாடுகள் சபையில் விண்ணப்பிக்கலாம். புகார் அல்லது கோரிக்கை நாம் வைக்கலாம். ஒரு நாட்டின் கான்டினென்டல் செல்ஃப் என்பது மேற்பரப்பிலிருந்து அடி வரையிலான உரிமை கொண்டது. அதாவது கரையிலிருந்து நீர்மட்டத்தின் அடிமட்டம் வரையான கரையில் உள்ளது. இது சில இடங்களில் நாட்டிக்கல் மைல் அடிப்படையில் கடலின் உட்பகுதி வரை செல்லும்போதுதான் இங்கு பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கிறது. CLCS அதாவது commission on the limit of central shelf என்ற அமைப்பு இதை கையாள்கிறது. இந்த உரிமை கொடுப்பது, உரிமை யாருக்கு இருக்கிறது என்பதெல்லாம் தீர்மானிப்பது இந்த அமைப்பு தான். இதில் பாகிஸ்தான், நார்வே, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் அவர்களின் கடற்கரையிலிருந்து சுமார் 200 நாட்டிக்கல் மைல் தூரம் வரை கடற்குள் தங்களின் கடற்பகுதி என்று கோரி அதை அனுமதியும் பெற்று சொந்தமாக்கி வைத்திருக்கிறார்கள். அதனால் தான் அதை வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னது. இந்த தூரத்திற்கு கடலில் உரிமை கோருவதில் வெற்றி கண்டிருக்கிறார்கள் இந்த நாடுகள். ஆக 2010 CLCSற்கு எடுத்துச் சென்றது ஸ்ரீலங்காவும் இதே போன்ற ஒரு உரிமை கோரி. அதுப்போது இந்தியா எதிர்க்கவில்லை என்ற ஒரு பிரச்சனை தான் இன்று இந்தியா எதிர்கொள்ளும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் 2022 ஸ்ரீலங்காவின் இந்த உரிமை கோரலை இந்தியா எதிர்த்தது. எதிர்த்தது மட்டுமல்லாமல் இந்தியா என்ன சொன்னது? இந்தியா அதன் விருப்பங்களையும் கடல் சார்ந்த நியாயமான உரிமைகளையும் பாதிக்கும் என்பதை மிக விவரமாக விளக்கி தன்னுடைய எதிர்ப்பையும் முன்வைத்தது. அதானது
CLCS என்ற அமைப்பிடம்.
2022 இந்தியா கமிஷனோடு, அதாவது இந்த CLCS என்ற commission on the limit of continental shelf என்ற கமிஷனின் முன்பாக ஒன்றை சொன்னது. அதானது ஸ்ரீலங்காவின் இந்த கடலுரிமை கோரிக்கையை அங்கீகரிக்கவே கூடாது என்றும் இந்தியா வலியுறுத்தியது. இந்திய பெருங்கடலின் மத்தியில் வருகின்ற afinasi nikitin sea mount என்ற பகுதியில் தான் கோபால்ட் என்னும் கனிம வளம் கொட்டி கிடக்கின்றது. இந்த பகுதிகளில் அகழ்வாராய்ச்சி பண்ணுவதற்காகத்தான் இந்தியா உரிமை கோரி விண்ணப்பித்திருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. இதற்காக ஜமாக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் இன்டர்நேஷனல் சீபெட் அதாரிட்டி என்ற அமைப்பிடம் கடந்த ஜனவரியில் இந்தியா கோரிக்கை வைத்தது. மட்டுமல்ல, மாலத்தீவிற்கு கிழக்கும் இந்தியாவின் கடற்கரை பகுதியிலிருந்து சுமார் 1350 கிலோமீட்டர், அதாவது 850 மைல் தூரத்தில் இருக்கிறது இந்த பகுதி.
1994 உருவான ICA, அதாவது இன்டர்நேஷனல் சீபெட் அத்தாரிட்டி, கடலோரங்களில் உள்ள பொருளாதாரம் சார்ந்த செயல்பாடுகளை கண்காணிக்கவும் கட்டுப்படுத்தவும் ஒரு அமைப்பாக செயல்படுகிறது. இது கடலோரங்களில் உள்ள பொருளாதாரம் சார்ந்த செயல்பாடுகளை கண்காணிக்கவும் கட்டுப்படுத்தவும் UN Convention on the Law of Sea படி உருவான அல்லது உருவாக்கப்பட்ட சுதந்திரமான சர்வதேச அமைப்பாகும். குறிப்பிட்ட இந்த பகுதியில் 15 வருடம் நீள்கின்ற ஆராய்ச்சி மற்றும் அகழ்வாராய்ச்சி அல்லது இதன் இங்குள்ள செயல்பாடுகள் பற்றி விரிவான வரைவு இந்தியா சமர்ப்பித்திருக்கிறது. நாம் என்ன செய்ய போகிறோம், எந்த நோக்கத்தோடு செய்ய போகிறோம், என்னென்ன விளைவுகள் அதில் நாம் அதன் பயன் நோக்கம் என்னது என்பது பற்றிய எல்லா விளக்கமான விவரங்களும் குறிப்பிட்டு சமர்ப்பித்துள்ளது விண்ணப்பத்தை. சும்மா அல்ல, $5 லட்சம் இந்த விண்ணப்பத்தையும் சமர்ப்பித்திருக்கிறது. 3000 சதுர கிலோமீட்டர் அல்லது 1158 சதுர மைல் சுற்றளவில் பரந்து கிடக்கிறது 150 பிளாக்குகள் கொண்ட இந்த பகுதி.
afinasi nikitin sea mount என்ற இந்த பகுதிதான் அனைவரின் கண்ணையும் உறுத்துகிறது.
இந்த பகுதியின் பரப்பளவைத்தான் மேற்சொன்னது. மட்டுமல்ல, ஆனால் ISA இந்த பகுதியை பற்றி என்ன சொல்கிறது? இந்தியா அனுமதி கோருகின்ற இந்த பகுதி இன்னொரு நாடின் தங்களின் பகுதி என்று கூறும் கடற்பகுதிக்குள் வருவதால் இது சற்று யோசிக்க வேண்டியிருக்கிறது என்று சொல்லி வைத்திருக்கிறது இந்த அமைப்பு. அதானது அப்படி சொல்லுகின்ற நாடு வேறு யாருமல்ல, ஸ்ரீலங்கா தான். அதோடு ISA இந்தியாவுடன் ஒரு கோரிக்கை, இந்த பகுதியில் இது போன்ற வேறு தடைகளோ அல்லது எதிர்ப்புகளோ பற்றிய முழு விவரத்தையும் எங்களிடம் தெரிவிக்க வேண்டும் என்றும் இந்த அமைப்பு இந்தியாவிடம் கோரிக்கை வைத்திருக்கிறது அல்லது சொல்லி வைத்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அதாவது இலங்கை தவிர வேற ஏதாவது நாடுகள் இருக்கிறதா என்றது சொல்லாமல் சொல்கிறது அல்லது கேட்காமல் கேட்கிறது. அதோடு இந்தியாவின் கருத்துக்களையும் தற்போது நிலையையும் அறிவிப்பதற்காக விண்ணப்பத்தை ஹோல்டு செய்து காத்திருக்கிறது இந்த அமைப்பு. இந்தியா இப்போது தங்கள் கருத்துக்களையும் நிலைப்பாடுகளையும் மற்ற சூழலையும் மறுபடியும் விவரமாக விவரித்து விண்ணப்பத்திற்கு பதில் அளித்தால், இந்தியா தெரிவித்தால் மீண்டும் இந்தியா ஏற்கனவே அளித்திருக்கும் ஹோல்டில் வைக்கப்பட்டிருக்கும் விண்ணப்பத்தை மறுபரிசீலனை செய்து மறுபடி அவை தீர்வு காணும். இந்த நிலைமை இப்படி இருக்க இந்தியா இன்னொரு வழியிலும் யோசிக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்தியா என்ன நினைக்கிறது? தேவையில்லாமல் உரசுவதும் போட்டி போடுவதுமாக சென்றோமானால் ஏற்கனவே பதுங்கி இருக்கின்ற வல்லரசுகள் போர்வையில் மூடிக்கொண்டிருக்கின்ற மற்ற நாடுகளுக்கு இது சாதகமாக அமையும். அது ஸ்ரீலங்காவை தங்கள் கைக்குள் போட்டுக்கொண்டு சதுரங்க விளையாட்டு விளையாடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதால் இந்தியா இன்னொரு நகர்வை முன்னெடுக்கிறது. அதானது சுமூகமாக தீர்த்து இருவரும் கைகோர்த்து முன்னோக்கி செல்லவே இந்தியா விரும்புகிறது.
அப்படியானால் இரு நாடுகளுக்கும் இது பெரும் நன்மை பயக்கும் செயலாகவே அமையும். பொருளாதார ரீதியாகவும் மட்டுமல்ல, மற்ற பயன்பாட்டுகளுக்கும் இது பெரும் வசதியாகவும் நட்புறவும் பெரும் அளவில் சக்திப்படும் என்றும் சொல்கிறார்கள். அதுபோல் கடல் ஆராய்ச்சிகளுக்கும் வளர்ச்சிகளுக்கும் இது வழிவகுப்பதுடன் பல முன்னேற்றங்களுக்கும் இது பாதையாகி அமைந்துவிடும் என்றும் சொல்கிறார்கள். இந்தியாவின் இந்த நகர்வு எத்தகையது என்பதும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதும் இந்தியா எப்படி நுணுக்கமாக காய் நகர்த்துகிறது என்பதும் இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும்.
இந்தியாவின் ஒவ்வொரு நகர்வும் இந்தியாவின் நன்மைக்கும் இந்தியாவின் லாபத்திற்குமாகத்தான் இருக்கும் என்பதை இது நிரூபிக்கிறது. மட்டுமல்ல, இந்தியாவின் நோக்கத்திற்கு மற்ற சக்திகள் உள்ளே புகுந்து ஒரு இடையூறு ஆகிவிடக் கூடாது என்பதிலும் மிக கவனமாகவும் மிக நுணுக்கமாகவும் இரகசிய தன்மையுடனும் இந்தியாவின் ஒவ்வொரு நகர்வுகளும் இருக்கின்றன என்பது இங்கு நாம் கவனிக்க வேண்டும். இந்தியாவின் இந்த நகர்வுகள் இந்தியாவை இன்னொரு கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது பொருளாதார ரீதியானாலும் சரி, அது தொழில்நுட்பத்திலானாலும் சரி.